வணக்கம், Sumathi's Samayal. இப்போ இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். அதை அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வறுத்துக்குவோம். இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்ப்பா. மிளகாய் ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். நான் காம்பை கிள்ளலை, காம்பை கிள்ளிட்டோம்னா வறுக்கும்போது அந்த நெடி அடிக்கும், ரொம்ப காரலாக இருக்கும். அதனால் போட கிள்ளலை, அதுக்கப்புறம் கிள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்துட்டு கிள்ளிக்கலான்னு வச்சுருக்கேன்ப்பா. வறுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து பல் பூண்டு வச்சுருக்கேன்ப்பா. அதையும் இதோட போட்டுக்கோங்க. போட்டுட்டு வறுத்துக்கோங்க. வறுக்காமல் போட்டால் சத சதன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் எண்ணெயில் ரொம்ப எண்ணெய் ஊற்றலை, லைட்டாக அது ஃபஸ்ட்டு வறுக்கும்போது கருவேப்பிலை வறுக்கும்போது போட்டோம்ல அந்த எண்ணெய் மட்டும்தான். இதை வறுத்து எடுத்துக்குவோம். மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சுப்பா. இங்கே பாருங்கள், கருப்பாக இருக்க மாதிரி தெரியுது பாருங்களேன். எடுத்து வச்சுக்கலாம் இதை. மிளகாய் பூண்டு ரெண்டும் நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு சட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து ஒரு கப் கொட்டிக்கலாம்ப்பா. ஒரு நூற்றம்பது உளுந்து இருக்கும், போட்டுக்கலாம். இதை கை விடாமல் நல்லா வறுத்துக்குவோம். கருகாமல் வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சுப்பா. கலர் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இதை தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். எள்ளு போட்டு வறுத்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு போடுறேன். உங்களுக்கு எந்த எள்ளு கிடைக்குதோ அந்த எள்ளு போட்டுக்கோங்க. நான் எல்லாம் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் போட்டுட்டேன். நீங்கள் எந்த எள்ளு போடணுமோ அது போட்டு வறுத்துக்கோங்க. வெள்ளை வேண்டாம், வெள்ளை எள்ளு வேணால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பு எள்ளே போட்டுக்கோங்க. போட்டு வறுத்துக்கோங்க. நான் இது ரொம்ப சிம்பிளாக செய்கிறேன்ப்பா. எல்லாம் கடலப்பருப்பு என்னென்னலாம் போடுவாங்க, அது இன்னொரு வீடியோவில் போட்டு காட்டுறேன். இது இப்போக்கி ரொம்ப சிம்பிள் இட்லி பொடி.
எள்ளு பொரியுது பாருங்களேன், படப்படன்னு பொரியுது பாருங்களேன். ஆ, இது வறுப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இது மாதிரி வறுத்தடி எடுத்துக்கோங்க. நான் சாரின்னு அவங்கள்ட்ட அந்த அளவை காட்டலை. எவ்வளோ உளுந்து எடுத்தோமோ அதில் ஒரு பாதி எடுத்துக்கோங்கப்பா. அந்த பாதி கப்பில் எடுத்து போட்டு வறுத்துக்கோங்க. வறுப்பட்டுருச்சுப்பா, எடுத்து வச்சுருவோம். கருக விட்றாதீங்க. அந்த பொறி பொரிஞ்சு வரும், பட பட படன்னு சத்தம் கேட்கும் பாருங்களேன், அப்போ எடுத்துருங்க. இட்லி பொடிக்கு தேவையானது எல்லாம் வறுத்தாச்சுப்பா. இதை இனிமேல் அரைக்க வேண்டியது தான். இந்த கோம்பெல்லாம் இப்போ கிள்ளிடலாம். இந்த பொடிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம்ப்பா. அது வறுத்துருக்கணும். இப்போ அந்த சூட்டோடையே போட்டு அரைச்சிடலாம். லாஸ்ட்டில் அதையும் போட்டு வறுத்துருந்தா கொஞ்சம் அந்த ஈரப்பசம் இல்லாமல் இருக்கும். நான் வறுக்கலை, ஒரு வாரத்தில் காலி ஆயிரும் எனக்கு தூள். நீங்கள் போடும்போது வறுக்கும்போது அதையும் வறுத்துட்டு போட்டுக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்ப்பா. நான் உப்பு கொஞ்சம் பத்தலை போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு அரைச்சிக்கோங்கப்பா. இட்லி பொடியை அரைச்சி முடிச்சாச்சுப்பா. நீங்கள் உங்களுக்கு தேவையானது உப்பு தேவையான போட்டுக்கோ. காரம் கொஞ்சம் கூட வேணும்னாலும் போட்டுக்கலாம், கம்மியாக வேணுனாலும் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.